Theory of creation, theory of evolution, படைத்தல், பரிணாமம், இதில் எது கரெக்டு குருஜி? அது சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் ஒரு வித்து போட்டிங்கனாக்கா பழம் உடனே கிடச்சிருமா? என்னவாகணும்? செடியாகணும், மரமாகணும், பூவாகணும், பிஞ்சாகணும், காயாகணும், அதுக்கப்புறம் கனியாகிறதுக்கு எவ்வளோ ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அதே போல தான் நம்ம இந்த உடம்புக்குள்ளே உயிர் மனித உடம்பை உடனே எடுக்குமான்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு வித்து மண்ணுக்குள்ளே போட்டால் அதுக்கு என்ன தேவைப்படுது? சத்து தேவைப்படுது. காற்றுல இருந்து சத்துக்களை எடுக்குது, நிலத்துல இருந்து சத்துக்களை எடுக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 செடியாகுது, மரமாகுது, கனியாக மாறுறதுக்கு எவ்வளவோ ஸ்டேஜஸ், அதனுடைய எவல்யூஷன், அந்த பரிணாமம் பழமாகிறதுக்கு எவ்வளோ காலங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே நான் செடியை வச்சுருக்கிறேன், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு. நானும் நாளைக்கு இது வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருமா வளர்ந்துருமான்னு பார்க்குறேன், இன்னும் வளர மாட்டேங்குது. இது பழம் கொடுக்கறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகுங்கிறத வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போது இந்த எவல்யூஷன் ஒரு சாதாரண செடிகளுக்கே இவ்வளோ காலங்கள் தேவைப்பட போகும்போது, வருஷங்கள் தேவைப்பட போகும்போது, ஒரு உயிர் மனிதனாக உருவாகிறதுக்கு எவ்வளவு காலங்கள், எவ்வளவு ஆயிரம் வருடங்கள் நாம் உழைச்சிருக்கணும் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். ஆக நாம் உழைக்கிறோமா? இந்த உடம்பு யார் வாங்கி கொடுத்துருக்குறா? யார் வாங்கி கொடுத்துருக்குறா? தாய் தகப்பன் வாங்கி கொடுத்திருந்தாலும் தாய் தகப்பனுடைய உடம்புக்குள்ள நாம் இருந்திருக்கிறோம். தாய் தகப்பனே வாங்கி கொடுக்கல, தாய் தகப்பனுடைய உடம்புக்குள்ளதான் நாம் இருந்திருக்கிறோம். எத்தனை மாசம் இருந்திருக்கோம்? 10 மாசம் இருந்திருக்கிறோம். அவங்க ஏதாவது ஹார்ட்டை மேக் பண்ணியிருக்கிறாங்களா? லிவரை மேக் பண்ணிருக்கிறாங்களா? லங்ஸை மேக் பண்ணுறாங்களா? இல்லை. இத்தனை மாசத்துல இந்தந்த ஆர்கனை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லி ஏதாவது உயிர் கொடுத்துருக்குறாங்களா அவங்க? இல்லை. 10 மாதம் நம்மளுடைய தாய் அரவணைப்பில் நாம் இருந்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ யார் உருவாக்கியிருக்கிறா? நம்மளை யார் உருவாக்கியிருக்கிறா? யார் உழைச்சி இந்த மனுஷனுடைய உடம்பை கொடுத்துருக்கிறா? எது வித்து? வித்து இல்லைன்னா மரம் இல்லை, செடி இல்லை, மரம் இல்லை, கனி இல்லை, பழம் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த வித்து தான் எல்லாத்தையும் உருவாக்குது இல்லையா? அது போல இந்த உடம்புக்குள்ளர நாம் இன்னைக்கு மனுஷனா வரணும்னா எது வித்தா இருக்கு சொல்லுங்க?
பரிணாமம்
பரிணாமம். பரிணாமம் இருந்தாலும் அந்த பரிணாமத்தை உருவாக்குறது எது?
உயிர். உயிர் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தில் சக்தி எடுக்க முடியாது. பிரபஞ்சத்தில் சத்துக்கள் இருக்குது. எப்படி ஒரு செடி வந்து காத்துல இருந்து சத்துக்கள் எடுக்குது. என்னைக்காவது வேப்ப மரம் வந்து என்னைக்காவது இப்போ புளிச்சிருக்குதா, இனிச்சிருக்குதா? என்னைக்குமே கசப்பாக தான் இருந்திருக்குது. அதுக்கு ஏதாவது வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, நீ கசப்பு மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்ட்டு? இல்லை, அது தன் வேலையை எக்ஸாக்டாக செய்யுது. அதில் காத்துல கூடிய கசப்பை மட்டும் உறிஞ்சி எடுத்து அது வாழுது, வளருது. என்னைக்குமே அது இனிப்பா இல்லை அது, இல்லைங்களா? ஆனால் மனிதனா மட்டும் நம்ம வாழ்கிறோமா? ஒரு வேப்ப மரம் வேப்ப மரமாக வாழ்ந்துகிட்டு இருக்கு, ஒரு கடலை செடி கடலை செடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. மனிதன் மனிதனாக வாழ்றானா அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே கேட்டு பாருங்க. ஆகையினால இந்த உடம்புக்குள்ள எது வித்தா இருக்குன்னா உயிர் தான் வித்தா இருக்கு. இந்த உயிர் தான் உருவாக்கி இருக்கு. இவ்வளோ பெரிய நமக்குள்ள உறுப்புகளை உருவாக்கி கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த இருதயம் 72 முறை ஒரு நிமிஷத்துக்கு துடிக்குது. நம்ம சராசரியாக 100 வருஷம் வாழ்றதுக்கு ஒரு தகுதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது இந்த உயிர். அப்போ இத்தனை காலம் வாழணும், இந்த மனித உடலாக மாற்றி வாழ்றதுக்கு இந்த உயிர் இவ்வளோ பெரிய உடம்பை ஃப்ரேம் பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த உயிர் எவ்வளோ காலங்கள் உழைச்சிருக்கணும் யோசனை பண்ணி பாருங்க. நாம் ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் மாதக்கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு 1 லட்சத்தை சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்த மனித உடம்பை, ஆறாவது அறிவா இருக்கக்கூடிய மனித உடம்பை உருவாக்குறதுக்கு இந்த உயிர் எவ்வளவு காலங்கள் உழைச்சிருக்கணும்? என்ன ஒரு 100 வருஷம் உழைச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்களா? பல ஆயிரம் வருஷம், பல ஆயிரம் வருஷம் உழைச்சி வாங்கி கொடுத்துருக்கிறது இந்த உயிர் தான். நம்ம அம்மா அப்பாவுடைய வயிற்றில் வெறும் 10 மாதம் இருந்திருக்கும். அம்மா 10 மாதம் நமக்கு நியூட்ரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆகையினால இந்த உயிர் தான் வித்து போல காத்துல இருந்து சத்துக்களை எடுத்து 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 பரிணாமத்தில் இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு புழுவாக உருவாகுது. புழுவை இன்னொரு விலங்கு சாப்பிடுது. பாம்பு தவளையை விழுங்குது, தவளையை ஆக பூச்சிக்களை விழுங்குது, பாம்பை கருடன் விழுங்குது. இப்படி ஒன்றை ஒன்றை விழுங்கி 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 இது அதனுள் சென்று அதுவாகுது, அது அதனுள் சென்று அதுவாக, இப்படி மாறி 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 பரிணாம வளர்ச்சியில் இன்றைக்கு மாற்றம் அடைஞ்சு இன்றைக்கு மனித உடல் பெறுவதற்கு பரிணாம வளர்ச்சியில் மட்டும்தான் நம்முடைய உயிர் இன்றைக்கு மனிதனாக உருப்பெறுவதற்கு பல ஆயிரம் பிறவிகள் எடுத்து கடுமையாக கஷ்டப்பட்டு இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்கு. நாம வாங்கல, நம்ம உயிர் தான் வாங்கி கொடுத்துருக்கு.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.